அனைவருக்கும் வணக்கம். தயவு செய்து கொஞ்சம் சொல்றேன், தட்டி விட்டுட்டு போகாதீங்க. என்ன சொல்ல போறேன்றதை கொஞ்சம் நின்று பார்த்துட்டு போங்க. மட்டக்களப்பு மக்களுக்கான, எங்களுடைய கிரிக்கெட் வீரர்களுக்கான ஒரு செய்தியை தான் உங்களோடு பகிர இருக்கின்றேன். இதுவரை காலமும் செய்த வேலை திட்டங்களின் பயனாக இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைக்கு இருக்கின்றார்கள் மட்டக்களப்பு மாவட்ட வீரர்கள், இளம் வீரர்கள் சென்றிருக்கின்றார்கள். எனவே தட்டி விட்டு செல்ல வேணாம். இதை கொஞ்சம் நின்று நிதானமாக பாருங்கள், எவ்வாறு இருக்கின்றது என்றதை பாருங்கள். சில நாட்களாக கதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயம்தான், எங்களுடைய மட்டக்களப்பில் இருந்து ஒரு அகாடமி சார்ந்த வீரர்கள் இந்தியாவுக்கு பயணம் செல்வதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பல முக நூல்களில் எழுதப்பட்டிருந்தது. நானும் இது சம்பந்தமாக கூறியிருந்தேன். என்ன விடயம் என்று சொன்னால், கோட்டைமுனை விளையாட்டுக் கழகம் மட்டக்களப்பில் மிகவும் பிரபல்யம் வாய்ந்த ஒரு கழகமாக இருக்கின்றது. சுமார் 50 வருடங்களுக்கு மேற்பட்ட இந்த கழகம் தனது விளையாட்டினை மையப்படுத்தி மென்பந்து போட்டிகளில் கலந்து கொண்டு இன்று பிரம்மாண்டமான வளர்ச்சியினூடாக தனது பெரியதொரு பரிமாண வளர்ச்சியில் நின்று கொண்டிருப்பதை நீங்களும் அறிவீர்கள், மட்டக்களப்பில் இருக்கும் பலரும் அறிவார். இந்த கோட்டமுனை விளையாட்டுக் கழகத்தின் பரிணாமத்தில் உருவாகினது தான் இந்த கோட்டமுனை விளையாட்டு கிராமத்தினூடான இந்த புத்தரை மைதானம். அதன் ஊடாக EPP அகாடமியின் ஊடாக உருவாக்கப்பட்ட இந்த இளம் சிறார்களின் கிரிக்கெட் பாசறை. எனவே இந்த கிரிக்கெட்டை மட்டக்களப்பில் வளர்க்க வேண்டும் என்பதற்காக கோட்டமுனை விளையாட்டு கழகம் பல முயற்சிகளை பல ஆண்டுகள் முன்பே தொடங்கியிருந்தது. அதற்காக புலம்பெயர்ந்து வாழும் எமது நல்லுள்ளங்கள் எங்களுக்கு செய்த அந்த பரிகாரத்தின் ஊடாக நாங்கள் பல பாடசாலைகளுக்கான உதவிகளை செய்திருந்தோம். பின்தங்கிய பாடசாலைகளுக்கான கிரிக்கெட் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக பல வேலை திட்டங்களை செய்தோம். எதுவுமே கண்டுகொள்ளவில்லை, யாருமே அதை கணக்கெடுக்கவில்லை. ஆனால் எங்களுடைய பயணம் நிறுத்தப்படவில்லை, தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு மாவட்ட கிரிக்கெட் சங்கம் செய்ய வேண்டிய அத்தனை விடயங்களையும் கோட்டமுனை விளையாட்டுக் கழகம் செய்து கொண்டிருக்கின்றது, செய்து வருகின்றது, செய்வதில் வெற்றியும் கண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் இந்த காணொலியில் ஊடாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய மாவட்டத்தில் இளம் சிறார்களின் ஊடாக கிரிக்கெட்டை வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற தூர நோக்க சிந்தனையில் இந்த EPP academy உருவாக்கப்பட்டது. அந்த EPP அகாடமியின் ஊடாக சிறுவர்கள் வளர்க்கப்பட்டு இன்று அவர்கள் ஒரு பாரியதொரு முயற்சி, வெற்றி முயற்சியில் இன்றைய ஒரு பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இந்தியாவுக்கான பயணம், நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய அந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதே போல் வடகிழக்கிலேயே கிடைக்கப்பெறாத ஒரு மாபெரும் புத்தரை மைதானத்தை இந்த கோட்டமுனை விளையாட்டு கழகத்தின் ஊடாக இந்த கிராமம் உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அது சாதாரணமான வெறுமனே ஒரு சின்ன மைதானமாக இல்லை, எதிர்வரும் காலங்களில் அது ஒரு முதற்தர மைதானமாக அமையவிருக்கின்றது. எங்குமே இல்லாதவாறு டிஜிட்டல் முறைப்படி அந்த ஸ்கோர்போர்ட், பயிற்சி எடுப்பதற்காக உள்ளக அரங்கங்கள், இவ்வாறு பல விடயங்களை அந்த மைதானம் பொதிந்து கிடக்கின்றது. அதே போல் மேலும் எங்களுடைய வீரர்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்று மட்டக்களப்பின் நடுவில் ஒரு உள்ளக அரங்கம். எல்லாம் எதற்காக, ஏன் இதை செய்கின்றார்கள்? எடுத்த உடனே எல்லாரும் சொல்வார்கள், அவர்கள் காசு உழைப்பதற்காக, பணம் உழைப்பதற்காக இவ்வாறான வேலைகளை செய்கின்றார்கள் என்று கூறுவார்கள். நான் ஒன்றை மட்டும் கேட்கின்றேன். இன்று 20 பிள்ளைகள் இன்று மட்டக்களப்பில் இருந்து இந்தியா நோக்கிய பயணத்துக்கு செல்கின்றார்கள். இவர்களுடைய பெற்றோர்களா இதற்குரிய பணத்தை வழங்கியிருந்தார்கள்? பெற்றோர்கள் ஒரு சில உதவிகள் செய்திருக்கின்றார்கள், இல்லை என்று நான் கூறவில்லை. இவர்களுக்கான விமான டிக்கெட்டுகள், அங்கு நிற்பதற்கான செலவுகள் மற்றும் போக்குவரத்து செலவுகள் எல்லாம் யார் பார்ப்பது?
எங்களுடைய கோட்டமுனை விளையாட்டு கழகத்தின் சார்பாக புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் திருவாளர் வசீகரன், திருவாளர் உதயராஜன், திருவாளர் ரமேஷ் ஆகியோர் இதற்கான பங்களிப்பை செய்து எங்களுடைய கோட்டமுனை விளையாட்டு கழகத்தை மேம்படுத்துவதற்காக, இந்த கிரிக்கெட்டை மேம்படுத்துவதற்காக எவ்வளவோ வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று அந்த வீரர்கள் அந்த மைதானத்தில் வந்து இந்து மத குருக்களிடமும் கிறிஸ்தவ மத குருக்களிடமும் வாழ்த்துக்களை பெற்று அவர்கள் வெளியேறும் போது ஏதோ ஒரு இலங்கையிலிருந்து ஒரு தேசிய அணி வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொள்வது போன்ற ஒரு பிரமிப்பை நான் அங்கு பார்த்தேன். நானே பிரமித்து போனேன். அந்த வீரர்களின் அழகு, அந்த வீரர்களின் சிறப்பு, அந்த வீரர்களை கட்டி காக்கின்ற அந்த கட்டமைப்பு, அந்த மைதானத்தில் இருக்கின்ற செயற்பாடுகள், அதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பெற்றோர்கள் நிமிடத்துக்கு நிமிடம், செகண்டுக்கு செகண்ட் எங்களோடு இணைந்து அந்த பிள்ளைகளை அனுப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார். ஒரு விடயத்தை மட்டும் யோசித்து பாருங்கள். இந்த சிறார்கள் இப்பொழுது போதை வஸ்து, இந்த போன், இப்படியான விடயங்களில் தங்கள் சிந்தனையை அவர்கள் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நேர்த்தியாக ஒரு வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கோட்டமுனை விளையாட்டு கழகம் இந்த EPP ஊடாக அவர்களை வளர்த்தெடுக்கின்றது. அவர்களுடைய நேரம் அந்த கிரிக்கெட்டிலேயே ஊறுகின்றார்கள், அந்த கிரிக்கெட்டையே விளையாடுகின்றார்கள். இன்று சென்று கொண்டிருப்பவர்கள் 15 வயதுக்குட்பட்ட அந்த சிறார்கள். கிரிக்கெட்டை வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் சிறு வயதில் இருந்து வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய கோட்டமுனை விளையாட்டு கழகத்தில் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற திருவாளர் வசீகரன் அவர்களின் எண்ணக்கரு இன்று மேலோங்கி இருக்கின்றது. அந்த வீரர்களில் எத்தனை வீரர்கள் முதலாவது தடவையாக விமானத்தில் பயணம் செய்கின்றார்கள், முதல் தடவையாக ஒரு வெளிநாட்டில் ஒரு போட்டியை கண்டுகளிக்க இருக்கின்றார்கள், முதல் தடவையாக இந்தியா செல்கின்றார்கள். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும், எவருக்கு கிடைக்கும்? மட்டக்களப்பில் இருக்கின்ற இந்த வீரர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதுவும் 20 வீரர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இதை ஆதங்கத்தில் சொல்லவில்லை. எதை செய்தாலும் கோட்டமுனை விளையாட்டுக் கழகம் என்னத்தை செய்தாலும் எதை செய்தாலும் பிழை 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 என்று இருக்கின்றவர்கள் சற்று சிந்தியுங்கள். நாங்கள் யாரையும் அழிக்க வரவில்லை, யாரையும் சுக்கு நூறாக்க வரவில்லை. நாங்கள் எங்களுடைய மண்ணின் மைந்தர்களை வழிகாட்டி அவர்களை ஒரு தேசிய அணிக்கு அல்லது முதல் தர போட்டியிலாவது கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். கொழும்பில் கூட 3 வீரர்கள் தற்பொழுது பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், அது அமையும். அவர்கள் நிச்சயமாக மட்டக்களப்புக்கு ஒரு பேரை தேடி தருவார்கள். அவர்கள் அந்த கொழும்பு கழகங்களில் இணைந்து விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது கோட்டமுனை விளையாட்டு கழகம் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் கதைப்பது கூட சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். இது என்னத்தை இவங்க செய்ய போறாங்க, என்னத்தை நடத்த போறாங்க, ஏதோ ஒரு முடிவு கிடைக்கும், அதில் வெற்றி கிட்டும். ஏனென்றால் இந்த வீரர்களின் அந்த செயற்பாடுகளை பாருங்கள். வீட்டிலே தாய் தகப்பனுடன் கூறுகின்றார்கள், நான் EPP-யில் போய் சேர வேண்டும், EPP-யில் விளையாட வேண்டும், நான் இந்தியா போக வேண்டும், எனது பயணம் தொடர வேண்டும். அவன் போன் தூக்கல்ல, அவன் போதைக்கு அடிமையாகல, அவன் செயற்பாடு அங்கு இங்கு சிதறல்ல. கட்டுக்கோப்பான நல்லதொரு பயிற்றுவிப்பாளர் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றார். புத்திக சத்துராங்க கீழ்மட்டத்தில் இருந்து வந்த அந்த பயிற்றுவிப்பாளர் சிறுவர்களை அன்புடன் அரவணைக்கின்றார். சிறுவர்களோடு அவர் அண்மித்த பயணங்கள் பிரமிப்பாக இருக்கின்றது. எனவே அதை கட்டி காக்கின்ற எங்களுடைய EPP அகாடமியின் இணைப்பாளர் வசந்த மோகன் இருக்கின்றார். அது ஒரு மற்றும் ஒரு பயிற்றுவிப்பாளரான மதிராஜ் இருக்கின்றார். எனவே எங்களுடைய வீரர்கள் சிதற மாட்டார்கள், எங்களுக்குள்ளேயே இருக்கின்றார்கள். பெற்றோர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நாங்கள் இந்த வளாகத்துக்குள் கொண்டு போய் விட்டால் எங்களுக்கு நிம்மதி, அவன் பாதுகாப்பாக இருப்பான். இது மாத்திரமல்ல, பெண் வீராங்கனை கூட எங்களோடு இணைந்து இந்த பயணத்தில் ஒருவராக சென்று கொண்டிருக்கின்றார். எவ்வளவு தூரம் எங்கள் கண்ணியமும் கோப்பும் நாங்கள் எவ்வாறு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் இதில் இருந்து அறியலாம். எனவே ஒரு மாவட்டத்தில் கிரிக்கெட் சங்கம் செய்ய வேண்டிய அத்தனை விடயங்களையும் இன்று கோட்டைமுனை விளையாட்டுக் கழகத்தின் ஊடாக இந்த கோட்டமுனை கிராமம் EPP academy செய்து கொண்டிருக்கின்றது. இதை சாதாரணமான ஒரு விடயமாக தட்டி கழிக்க வேண்டாம். தயவு செய்து பாருங்கள். எங்களுடைய வீரர்கள் சென்றிருக்கின்றார்கள், இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் T20 போட்டிகளிலும் 50 ஓவர்கள் கொண்ட போட்டிகளிலும் விளையாடி இருக்கின்றார்கள். அதுவும் கிடைக்காத ஒரே ஒரு பாக்கியம் என்ன, பகலிரவு போட்டிகளில் இரண்டில் கூட அவர்கள் ஆட இருக்கின்றார்கள். எவ்வளவு பாக்கியம் என்பதை யோசித்து பார்க்க. நாடு விட்டு நாடு செல்கின்றார்கள், சர்வதேச மட்டத்தில் போய் ஒரு போட்டியை கலக்க அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் உச்சகட்டமாக என்ன நினைப்பார்கள்? தேசிய அணியில் விளையாட வேண்டும், தேசிய அணியில் விளையாட வேண்டும், முதற்தர அணியில் விளையாட வேண்டும் என்ற அவர்களுடைய கனவு இருக்கு. ஆனால் இன்று நாடு விட்டு நாடு சென்று ஒரு சர்வதேச ரீதியில் ஒரு சர்வதேச நாட்டுடன் இந்தியாவில் பெங்களூரில் அந்த போட்டியில் கலந்து கொள்ள இருக்கின்றார். எல்லா பக்கத்தாலேயும் இடையூறு தான். கோட்டமுனை விளையாட்டுக் கழகம் எதை செய்தாலும் இந்த பயணம் ஆரம்பிக்கும் பொழுது மழை, மண்ணப்பட்டியில் போக முடியாது, தண்ணீர் ஓடுகின்றது, எப்படி போவீர்கள், செல்வீர்களா, முடியுமா முடியாதா, பெங்களூர் செல்கின்றீர்கள், தென்னாப்பிரிக்கா இந்திய அணிக்கான போட்டிகள் தடைப்பட்டிருக்கின்றது, காலநிலை சரியில்லை, நீங்கள் எப்படி போய் விளையாட, இதுகள் தான் கேட்கின்றார்கள். போபவர்கள் விளையாடட்டும், வெற்றியோடு வரட்டும், தடைகளை தாண்டி செல்லட்டும் என்று யாரும் கூறுவதாக இல்லை. எந்த விடயத்தை சொன்னாலும் முதலில் ஒரு முட்டுக்கட்டை, நடக்காது என்கின்ற விடயத்தை தான் பதிவிடுகின்றார்கள். அவர்கள் இன்று காலை 7 மணிக்கு விமானத்தில் ஏறி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு சந்தோஷகரமான விடயம். உண்மையில் இங்கிருக்கும் பெற்றோர்கள் கொடுத்து வைத்தவர்கள், இங்கிருக்கும் வீரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். எனவே இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பார்த்ததற்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். எமது மட்டக்களப்பு மாவட்டத்தின் பேர் எங்கும் பரவ வேண்டும், இலங்கையில் மாத்திரமல்ல உலகில் எங்கும் பரவ வேண்டும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு தடவை இந்த வீரர்களுக்கான இந்த அனுசரணையை வழங்கிக் கொண்டிருக்கும், இங்கிலாந்தில் வசித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய கோட்டமுனை விளையாட்டு கழகத்தின் மூத்த உறுப்பினர்களான திருவாளர் புவனசிங்கம் வசீகரன் அவர்கள், ராமநாதன் உதயராஜ் அவர்கள், பேரின்பராஜா ரமேஷ் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். எங்களுடைய வீரர்களின் வெற்றி பயணம் எவ்வாறு இருக்கின்றது என்பதனை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.